Raayan படம் செம்ம சூப்பராக போயிட்டுருக்கு. அதன் விளைவாக தனுஷ் வந்து அவங்க பையன் அவங்க ஃபேமிலி எல்லாரையும் கூட்டிகிட்டு போயிட்டு குலதெய்வம் கோயிலில் பெரிய பெரிய பூஜைகள் எல்லாம் செஞ்சு மொட்டையெல்லாம் போட்டு ரொம்ப சந்தோஷமாக அவரோட ஜேர்னி அழகாக போயிட்டுருக்கு. இந்த மாதிரியான டைமில் ஒரு பெரிய சர்ச்சை ஒன்று வெடிக்குது தனுஷ் மேலே. என்னாச்சு, ஏன் அவரை இனிமேல் படம் நடிக்கக்கூடாதுன்னு தயாரிப்பாளர் சங்கம் சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்றது தான் இன்னைக்கு ஒரு பெரிய கொஸ்டின் மார்க்காக இருக்குது. அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் என்னோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட சப்ஸ்கிரிப்ஷன் மட்டும் தான் எனக்கான பெட்டர் அப்ரிசியேஷன். கரெக்டாக ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸ்க்கு முன்னாடி தனுஷ் அவங்கள பார்த்தா யாருக்குமே பிடிக்காது. ரொம்ப ஒல்லியாக, பெருசாக ஆக்ட் பண்ண தெரியாமல் ரொம்ப ஒரு மாதிரியாக இருப்பார். பட் ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் அவரோட திறமையும் வளர்ந்ததா என்னன்னு தெரியல, அசுர வளர்ச்சி அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு தன்னோட நடிப்பை கொட்டுறாரு. நடிப்பின் அசுரன் அப்படின்னு சொன்னால் கமல்ஹாசன் அவங்களுக்கு அப்புறம் தனுஷ் அவங்கள சொல்லலாம். இரநூத்தி ஐம்பது கோடி சொத்து இருக்குது. இருபத்தி அஞ்சு கோடியில் ஒரு பில்டிங் மட்டுமே கட்டியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அவர் கட்டியிருக்கிற பில்டிங் போயஸ் கார்டனில் எவ்வளோ பெரிய ஆக்டர்ஸ் ரஜினிகாந்த், சூப்பர் ஸ்டார், அப்புறம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், ஜெயலலிதா அம்மையார், சசிகலா இவங்கெல்லாம் இருக்கிற ஏரியாவில் வீடு கட்டியிருக்காருன்னா அவரோட உழைப்பு எவ்வளவு அளவுக்கு அதிகமாக இருந்திருக்கும். ஸோ சூப்பராக போயிட்டு இருந்தது. திடீர்னு ஒரு ஒரு டூ த்ரீ இயர்ஸாகவே டைவர்ஸ் பற்றி பேசிக்கிட்டே இருந்தாங்க. ஃபைனலாக டைவர்ஸும் ஆயிடுச்சு. டைவர்ஸ் ஆனதுக்கப்புறம் ரிலீஸ் ஆகிற முதல் படம் தான் ரேயான். படம் ரொம்ப சூப்பராக இருக்குது. மக்கள் மத்தியில் நிறைய நல்ல வரவேற்பை பெற்றுட்டு இருக்கு. இந்த மாதிரியான டைமில் த தயாரிப்பாளர் சங்கத்தில் இருக்கிற மக்கள் எல்லாம், மனிதர்கள் எல்லாம் ஒன்று கூடி தனுஷ் வந்து இனிமேல் திரைப்படங்களில் நடிக்கக்கூடாது, ஒருவேளை அவர் நடித்தாருன்னு சொன்னால் நாங்கள் வந்து படத்தை ப்ரொடியூஸ் பண்ண மாட்டோம் அப்படின்ற ஒரு கருத்தை வந்து நடிகர் சங்கத்துக்கிட்ட கொடுத்துருக்காங்க. இதை பார்த்த ஆக்டர் கார் கார்த்தி என்ன பண்ணுறாருன்னா, இது எப்படி சரியாக இருக்கும், இது வரைக்கும் தனுஷ் மேலே எந்த ஒரு குற்றச்சாட்டும் வந்ததே கிடையாது. ஷூட்டிங்க்கு லேட்டாக வராரு, பணத்தை வாங்கிட்டு நடித்து கொடுக்க மாட்டேங்கிறாரு, ஷூட் வந்த இடத்துல எனக்கு இதுதான் வேணும் அதுதான் வேணும், எந்த விதமான கஷ்டமும் கொடுக்காத ஒரு நடிகர் அப்படின்னு சொன்னால் அது தனுஷ் மட்டும்தான். அவர் மேலே எந்த குற்றச்சாட்டுமே இல்லாத இந்த சூழ்நிலையில் திடீர்னு வந்து அவர் இனிமேல் எந்த படங்களையும் நடிக்கவே கூடாதுன்னு தயாரிப்பாளர் சங்கம் வந்து போராட்டம் பண்ணுறது எங்களுக்கு உண்மையாலுமே வருத்தத்தை அளவுக்கு அதிகமாக உண்டாக்குது. கூடவே சேர்த்து நாங்கள் வந்து இதை வன்மையாக கண்டிக்கிறோம். ஒரு நடிகர் தப்பு செஞ்சாலோ இல்லை ஒரு தயாரிப்பாளர் தப்பு செஞ்சாலோ இரண்டு கூட்டணியும் ஒன்றாக பேசி தான் எந்த ஒரு விஷயத்தையும் ப்ரெஸ் முன்னாடி சொல்லுவோம். ஆனால் இப்போ தயாரிப்பாளர் சங்கம் நடிகர் தனுஷ் படத்தை நடிக்கக்கூடாது அப்படின்ற ஒரு முடிவை எடுத்துட்டு ப்ரெஸ் முன்னாடி சொல்லிட்டு அப்புறமா நடிகர் சங்கத்துக்கிட்ட வந்து அவங்க பேசுகிறாங்க. இதை நாங்கள் வன் வன்மையாக கண்டிக்கிறோம். விஷாலுக்காக இருக்கட்டும், தனுஷ்கா இருக்கட்டும், இப்படி ஒரு விஷயம் நடக்கவே கூடாது. ஒருவேளை நடக்குது அப்படின்னு சொன்னால் நடிகர் சங்கத்தில் இருக்கிற அத்தனை நடிகர்கள் நடிகைகளும் தனுஷ் அவங்களுக்கு சப்போர்ட்டாக இருப்போம் அப்படின்ற ஒரு விஷயத்த ஆக்டர் கார்த்திக் அருணாஷ் அவங்க எல்லாமே சொல்லியிருக்காங்க. கூடவே சேர்த்து இதுக்கு பின்னாடி the actor super star Rajinikanth அவங்களோட வேலைப்பாடுகள் ஏதாவது இருக்குமா? தன்னோட மகளை டைவர்ஸ் பண்ணிவிட்டு மூவிலாம் சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கு, ஸோ ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஏதாவது பர்சனலாக ரிவெஞ்ச் பண்ணிகிட்ருக்காரா? அவரோட கண்காணிப்பின் பேரில் தான் இந்த மாதிரியான தவறுகள் எல்லாம் நடக்குதா அப்படின்ற மாதிரியான கேள்விகளும் இங்கே எழதான் செஞ்சுருக்கு. பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு கலைத்துறையை சேர்ந்த ஒரு நடிகர் என்ன கேரக்டர் கொடுக்குறாங்களோ அதை அப்படியே உயிரோட்டத்தோடு கொண்டுட்டு வர ஒரு நடிகருக்கு எப்படி தடை போட முடியும் அப்படின்றது தான் இங்கே ஒரு பெரிய கொஷின் மார்க்காக இருக்குது. Thank you and do subscribe my channel.